கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து. கர்த்தர் உன்னை காக்கிறவர். Psalm hundred and twenty one verse five. The Lord is your keeper. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்மை காக்கிறவராய் காணப்படுகிறார். ஆபிரகாம் தன் மறுமனையாட்டி ஆகாரையும் அவள் மகன் இஸ்மவேலையும் ஒரு துருத்தி திராட்சரசமும் ஒரு அப்பமும் கொடுத்து அனுப்பிவிட்டு விடுகிறார். அவள் வனாந்தரத்திலே தண்ணீரின்றி அலைந்து திரிகிறாள். குழந்தை தண்ணீருக்காக அழுகிறது. அவளை காக்க கவனிக்க ஒருவருமில்லை. ஆனால் கர்த்தருடைய தூதனானவர் அவளை கூப்பிட்டு இஸ்மவேலை பெரிய ஜாதியாக்கப் போவதாகவும் அவனை ஆசீர்வதிக்கப் போவதாகவும் கூறுகிறார். ஆகாரின் கண்கள் திறக்கப்பட்டது. தண்ணீர் துறவை கண்டு தண்ணீரை பிடித்து குழந்தைக்கு கொடுக்கிறார். கர்த்தர் சொன்னது போலவே இஸ்மவேல் பெரிய ஜாதியாகிறார். இஸ்மவேலை காத்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் காக்கிறவராய் காணப்படுகிறார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாதவர் ஒருவர் உண்டு. அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எனவே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தரை முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் நம்மை காப்பார். எந்த சூழ்நிலையிலும் கைவிடாத கர்த்தரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். ஆமென். எங்களை காக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மனிதரின் உடல் உறுப்புகளை அவர்கள் அறியாதபடி திருடி அல்லது கடத்தி கொலை செய்து உறுப்புகளை விற்கும் மக்களுக்காக, பண ஆசை பிடித்த மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமைகள் தேசத்திலிருந்து அகற்றப்பட கிருபை செய்யும். சிறு பிள்ளைகள் காப்பாற்றப்பட, பெண்கள் காப்பாற்றப்பட உதவி செய்யும். துணிகரமான இது போன்ற பாவங்களில் ஈடுபடுகிற மக்கள் உணர்வடைய, உணர்வுள்ள ஜீவியம் செய்ய தேவனாகிய கர்த்தர் நீர் கற்றுத்தர வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என்னை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு, அவருக்கு முன்பதாக நான் உண்மையும் உத்தமமாய் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அந்த மக்களுக்கு நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தேவனே, இரக்கம் பாராட்டும். உம்முடைய சமூகத்திலே இது போன்ற காரியங்கள் முற்றிலுமாய் கர்த்தாவே ஒப்பு கொடுக்கிறோம். அகற்றப்பட கிருபை செய்யும். நீர் பொறுப்பேற்று கொள்ளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு மிகப்பெரிய மாறுதலை தேசத்தில் தரப்போகிறீர் நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.